பிரம்மன், விஷ்ணு, சிவன் ஆகியவர்கள் மீது நம்பிக்கை வைக்க மாட்டேன்.
நம்பிக்கை வைக்க மாட்டேன்.
அவர்களை வணங்கவும் மாட்டேன்.
அவர்களை வணங்கவும் மாட்டேன்.
நான் கடவுளர்களின் அவதாரமாக நம்பப்படும்
கடவுளர்களின் அவதாரமாக நம்பப்படும் ராமன், கிருஷ்ணன் ஆகியவர்கள் மீது நம்பிக்கை வைக்க மாட்டேன்.
ராமன், கிருஷ்ணன் ஆகியவர்கள் மீது நம்பிக்கை வைக்க மாட்டேன். அவர்களை வணங்கவும் மாட்டேன்.
அவர்களை வணங்கவும் மாட்டேன்.
நான் கௌரி, கணபதி மற்றும் இந்துக்களின் மற்ற ஆண், பெண் கடவுளர்களின் மீது நம்பிக்கை வைக்க மாட்டேன்.
நான் கௌரி, கணபதி மற்றும் இந்துக்களின் மற்ற ஆண், பெண் கடவுளர்களின் மீது நம்பிக்கை வைக்க மாட்டேன்.
அவர்களை வணங்கவும் மாட்டேன்.
அவர்களை வணங்கவும் மாட்டேன்.
நான் கடவுள் அவதார கொள்கையை
நான் கடவுள் அவதார கொள்கையை நம்பவில்லை.
நம்பவில்லை. பகவன் புத்தர் விஷ்ணுவின் அவதாரம் என்பதை
பகவன் புத்தர் விஷ்ணுவின் அவதாரம் என்பதை நான் நம்பவில்லை.
நான் நம்பவில்லை. நம்ப போவதும் இல்லை.
நம்ப போவதுமில்லை.
இந்த அவதார புரட்டு சுத்த பைத்தியக்காரத்தனமானது,
இந்த அவதார புரட்டு சுத்த பைத்தியக்காரத்தனமானது, விஷமத்தனமானது என்றும் நான் நம்புகிறேன்.
விஷமத்தனமானது என்றும் நான் நம்புகிறேன். ஒருவர் இறந்தால் திதி செய்யும் சடங்கையோ பிண்டம் கொடுக்கும் சடங்கையோ நான் செய்ய மாட்டேன்.
ஒருவர் இறந்தால் திதி செய்யும் சடங்கையோ பிண்டம் கொடுக்கும் சடங்கையோ நான் செய்ய மாட்டேன்.
புத்தருடைய கொள்கைகள் மற்றும் அறவுரைகளுக்கு
புத்தருடைய கொள்கைகள் மற்ற அவர்களுக்கு எதிராக ஒருபோதும் நான் செயல்பட மாட்டேன்.
எதிராக ஒருபோதும் நான் செயல்பட மாட்டேன். பிராமணர்களை வைத்து செய்யப்படும் எவ்வித சடங்கும் நடைபெற நான் அனுமதிக்க மாட்டேன்.
பிராமணர்களை வைத்து செய்யப்படும் எவ்வித சடங்குகளையும் நடைபெற அனுமதிக்க மாட்டேன்.
மனிதர்கள் அனைவரும் சமமானவர்கள் என்ற கொள்கையை
மனிதர்கள் அனைவரும் சமமானவர்கள் என்ற கொள்கையை நான் மேற்கொள்வேன்.
நான் மேற்கொள்வேன். சமத்துவத்தை நிலைநாட்ட நான் பெரும் முயற்சிகளை மேற்கொள்வேன்.
சமத்துவத்தை நிலைநாட்ட நான் பெரும் முயற்சிகளை மேற்கொள்வேன்.
புத்தரின் உன்னத எண்வழி பாதையை
புத்தரின் உன்னத எண்வழி பாதையை நான் பின்பற்றுவேன்.
நான் பின்பற்றுவேன். புத்தரால் பரிந்துரைக்கப்பட்ட நல் ஒழுக்கமான 10 பாராமித்தாக்களை நான் கடைபிடிப்பேன்.
புத்தரால் பரிந்துரைக்கப்பட்ட நல் ஒழுக்கமான 10 பாராமிதாக்களை நான் கடைபிடிப்பேன்.
நான் அனைத்து உயிர்களிடத்திலும் கருணையும் கனிவான இரக்கமும் கொண்டு அவற்றை பாதுகாப்பேன்.
அனைத்து உயிர்களிடத்திலும் கருணையும் கனிவான இரக்கமும் கொண்டு அவற்றை பாதுகாப்பேன்.
நான் கொடுக்கப்படாததை எடுக்க மாட்டேன்.
நான் கொடுக்கப்படாததை எடுக்க மாட்டேன்.
நான் பொய் பேச மாட்டேன்.
நான் பொய் பேச மாட்டேன்.
நான் பிறரொரு காம செயலில் ஈடுபட மாட்டேன்.
நான் பிறரொரு காமச் செயலில் ஈடுபட மாட்டேன்.
நான் மது, போதை, மனதை மயக்க செய்யும் பொருட்களை
நான் மது, போதை, மனதை மயக்க செய்யும் பொருட்களை உட்கொள்ளவோ பயன்படுத்தவோ மாட்டேன்.
உட்கொள்ளவோ பயன்படுத்தவோ மாட்டேன். நான் என் தினசரி வாழ்வில் உன்னதமான எண்வழி பாதையை
நான் என் தினசரி வாழ்வில் உன்னதமான எண்வழி பாதையை
பெரும் பின்பற்றி
பெரும் முயற்சியுடன் பின்பற்றி அனைத்து உயிர்களிடத்திலும் கருணையும் கனிவான இரக்கமும் கொண்டு வாழ்வேன்.
அனைத்து உயிர்களிடத்திலும் கருணையும் கனிவான இரக்கமும் கொண்டு வாழ்வேன். உயர்வு தாழ்வு கொள்கையை அடிப்படையாக கொண்டிருப்பதால்
உயர்வு தாழ்வு கொள்கையை அடிப்படையாக கொண்டிருப்பதால் மனித குலத்திற்கு தீங்கு செய்யும் மனித குலத்தின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும் இந்து மதத்தை நான் நிராகரித்து
மனித குலத்திற்கு தீங்கு செய்யும் மனித குலத்தின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும் இந்து மதத்தை நான் நிராகரித்து புத்தத்தை என் மதமாக ஏற்கிறேன்.
புத்தத்தை என் மதமாக ஏற்கிறேன்.
புத்தரின் தம்மம் ஒன்றே உண்மையான சமயம் என்று உறுதியாக நான் நம்புகிறேன்.
புத்தரின் தம்மம் ஒன்றே உண்மையான சமயம் என்று உறுதியாக நான் நம்புகிறேன்.
நான் இன்று புதிய பிறப்பு அடைந்துள்ளதாக உணர்கிறேன்.
நான் இன்று புதிய பிறப்பு அடைந்துள்ளதாக உணர்கிறேன்.
நான் புத்தரின் கோட்பாடுகளையும் அவர் தம் தம்மத்தையும் விடாமல் பின்பற்றி இனி என் வாழ்வை தொடர்வேன் என்று
புத்தரின் கோட்பாடுகளையும் அவர் தம் தம்மத்தையும் விடாமல் பின்பற்றி இனி என் வாழ்வை தொடர்வேன் என்று உளமாற உறுதி செய்கிறேன்.
உளமாற உறுதி செய்கிறேன். ஜெய் பீம் நமோ புத்தாய.
ஜெய் பீம் நமோ புத்தாய. வார்த்தை சொல்லிடுமா போயிட்டு. அனைத்து மங்களம் பாட்டலாமா?
அனைத்து மங்களம்.
அனைத்து தேவரும் உம்மை காக்க என்றும் புத்தரின் பேரருளுடனே, என்றும் புத்தரின் பேரருளுடனே, என்றும் உமக்கு நலமே நலமே இதுக.
அனைத்து மங்களமும் உமக்குண்டாகுக, அனைத்து தேவரும் உம்மை காக்க, என்றும் தம்மத்தின் பேரருளுடனே, என்றும் தம்மத்தின் பேரருளுடனே, என்றும் உமக்கு நலமே எய்துக, நலமே எய்துக. அனைத்து மங்களமும் உமக்குண்டாகுக, அனைத்து தேவரும் உம்மை காக்க, என்றும் சங்கத்தின் பேரருளுடனே, என்றும் சங்கத்தின் பேரருளுடனே, என்றும் உமக்கு நலமே எய்துக, நலமே எய்துக.
பேசுறதா இதையும் சேர்த்து பேசுங்கம்மா.
புத்தனை வணங்குறதுக்கு சொல்லி கொடுங்க.
ம்
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். புத்தனை வணங்குறதுக்கு சொல்லி கொடுங்க பிள்ளைல.
சொல்லிடுமா, அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்கம்மா, அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்கம்மா.
புத்தனை வணங்குறோம் திருப்பி சொல்றேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் இதை செய்யுங்க, எதுவுமே கட்டாயம் கிடையாது. ஆனா நம்ம ஒரு ஆசிரியரை வணங்குறோம், அதற்காக இங்கே வணங்கப்படுது. இவங்க வணங்குறாங்க. இதை மாதிரி நீங்களும் இந்த கத்தியை இந்த இடத்துல இது பண்ணி இங்க வச்சுட்டு சித்தார்த்தருக்கு thanks சொல்லிட்டு இங்கே வணங்கி.
இனியா வரிசையாக போயிட்டே இருக்கீங்க. மூணு பேருமா?
மூணு பேரா?
ம் ம்
கீழே விழுந்து, கீழே விழுந்து.
பேன் அந்த பக்கம் திருப்பிடு.
ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து பண்ணுறது, மூணு பேராக பண்ணிடுங்க. அப்படிலாம் இல்லைம்மா, ஒரு பேராக பேசுங்க.
எல்லாருமே பண்ணலாம். நான் சொன்னேன்ல, as you wish அப்படின்னு நான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான். பேசாதீங்க தயவுசெய்து.
Dhammam Namami.
நான் இவனை கூப்பிட்டேன், சந்தோஷ்.
Dhammam Namami. Sangham Namami.
அண்ணா.
Dhammam Namami. Sangham Namami.
பண்ணு பண்ணுறியா? ஏன் அரைய மாட்டேறியா?
எல்லாருக்கும் மகிழ்ச்சி, சந்தோஷம். இங்கே.